வணக்கம். முதல் செய்திக்காக நித்யா. கச்சத்தீவு புனித அந்தோனியர் திருவிழாவிற்கு அழைப்புதல் அனுப்பிய இலங்கை அரசு. இந்தியா இலங்கை இடையே உறவை மேம்படுத்தும் நோக்கத்தோடு கச்சத்தீவில் புனித அந்தோனியர் ஆலயத்தில் ஆண்டுதோறும் திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டிற்கான கச்சத்தீவு திருவிழா வருகின்ற பிப்ரவரி 23, 24ஆம் தேதிகளில் நடைபெறவுள்ளதால் இலங்கை யாழ்ப்பாண மறைமாவட்ட அலுவலகத்தில் இருந்து சிவகங்கை மறைமாவட்ட அலுவலகத்திற்கும் ராமேஸ்வரம் பங்கு தந்தைக்கும் கச்சத்தீவு திருவிழாவில் கலந்து கொள்வதற்கான அழைப்பிதழை இலங்கை அரசு அனுப்பியுள்ளது. இதனையடுத்து கச்சத்தீவு திருவிழாவிற்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு விண்ணப்ப படிவங்கள் வழங்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கச்சத்தீவு திருவிழாவில் இலங்கையிலிருந்து 4000 பக்தர்கள், இந்தியாவிலிருந்து 4000 பக்தர்கள் என மொத்தம் 8000 பக்தர்களுக்கு மட்டும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தில் இருந்து 75 விசைப்படகுகளில் பக்தர்கள் செல்ல திட்டமிட்டுள்ளதாகவும், வரக்கூடிய பக்தர்கள் தடை செய்யப்பட்ட பொருட்களை ஏதும் கொண்டு செல்லாமல் அரசு விதிமுறைகளை கடைபிடித்து வர வேண்டும் என ராமேஸ்வரம் பங்கு தந்தை சந்தியாகு தெரிவித்துள்ளார்.